எங்கே நடந்தது தப்பு? லிஸ்ட் போட்டு தூக்கும் annamalai. ஃபுல் பவருடன் சாந்தமாக இருப்பதன் பின்னணி என்ன? தேர்தல் பரப்புரையெல்லாம் முடிந்து திடீர்னு கட்சி நிர்வாகிகளை அழைத்து மீட்டிங் போட்டு உள்ளார் annamalai. இது செய்தி அவ்வளவுதானே என எடுத்துக்க முடியாத அளவுக்கு முக்கியமான விஷயத்தை வெளிக்கொண்டு வர முக்கிய அசைன்மெண்ட்டை கொடுத்து இருக்காராம் annamalai. நாடாளுமன்ற தேர்தலுக்காக தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி என பல ஊர்களிலும் பல மாநிலங்களிலும் பரப்புரை செய்ய சென்ற annamalai நேஷனல் பாலிடிக்ஸ்ல ரொம்ப பிஸியா இருக்காரு. தமிழ்நாட்டு அரசியல்ல கொஞ்சம் தள்ளி இருக்காரு எனவெல்லாம் பேசி வந்த அதே நேரத்தில் அவருக்கான விசுவாசிகளை சென்னையில் அமர்த்தி யாரெல்லாம் என்னவெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, முன்னாடி சிரித்துக்கொண்டே பின்வேலை என்ன பண்ணாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்டே ஆதாரத்தோடு annamalaiக்கு சென்று இருக்கா. இதெல்லாம் வாங்கி பார்த்துவிட்டு பொறுமையா கூலா இருக்காராம் annamalai. என்ன காரணம்னு கேட்டா ரிசல்ட் வரட்டும் கண்ணா, அப்புறம் வெயிட் அண்ட் சி என்ற பாணியில் annamalai ரியாக்ட் செய்வார் என்கின்றனர் நெருங்கிய வட்டாரங்கள். அதாவது annamalai தலைமையில் தமிழகத்தில் பாஜக வளர்ந்ததா இல்லையா, சொன்ன மாதிரி டபுள் டிஜிட்ல வாக்கு வாங்கி காட்டினோமா இல்லையா, அதிமுக கூட்டணியில் இருந்தால்தான் பாஜகவுக்கு நல்லது என பலரும் தொடர்ந்து ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணி வந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமல் பாஜக தனித்தே மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறும் பலத்தை நிரூபிக்கும் என annamalai எடுத்த முடிவு சரிதான் என இப்போது அதே அரசியல் விமர்சகர்களை பேச வைத்தோமா இல்லையா என அடுக்கடுக்கான பாசிட்டிவ் மூவ் அரங்கேற உள்ளது. இப்படியான நிலையில் ஒட்டுமொத்தமா பாஜக எத்தனை சீட் வாங்கும், அதுவும் தமிழ்நாட்டில் annamalai தலைமையில் எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்கும்னு நிரூபணம் செஞ்ச அடுத்த நொடியே முக்கிய அசைன்மெண்டில் இறங்க உள்ளாராம் annamalai. அதுக்கு பேர் தான் களையெடுப்பு. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எப்படியும் பல ஊழல்வாதிகள் சிக்குவார்கள், ஒரு மாற்றம் வரும் என மக்கள் பேசி வரும் இதே நேரத்தில் முதலில் தமிழக பாஜகவில் தான் முதல் களையெடுப்பு செய்ய திட்டமிட்டு இருக்காராம் annamalai. ஏற்கனவே பான் இந்தியா லீடராக வலம் வரும் annamalaiக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டு உள்ளது. ரிசல்ட் வந்தவுடன் அவர் சொல்வதுதான் சட்டம், தலைவன் எவ்வழியோ அவர் வழியில் செல்வதுதான் சரி என்பதை கேட்டு அனைவரும் நடப்பார்கள், இல்லை என்பவர்கள் அப்படியே ஓரங்கட்டப்படுவார்கள் என்கின்றனர் பாஜக நெருங்கிய வட்டாரங்கள். இதெல்லாம் தவிர்த்து பாஜக எத்தனை சீட் எடுக்கும், தமிழ்நாட்டில் பாஜக ரிசல்ட் எப்படி இருக்கும் என்பதை பக்காவா அசஸ் பண்ணி வைத்திருக்கும் annamalai இப்ப ஜாலியா இருக்காராம். இவ்வளவு விஷயத்துக்கு நடுவில் ஜூன் நான்காம் தேதி என்ன நடக்க இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தமிழ்நாடு நம்ம இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. கேரளா, புதுச்சேரியில ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம வெற்றி பெற போகின்றோம். கோவால இரண்டு seat, South Goa, North Goa, North Goa Congress வந்து நமக்கு வரப்போகுது. கர்நாடகா இருபத்தி எட்டு, தெலங்கானா பதினேழு, ஆந்திர பிரதேஷ் இருபத்தி அஞ்சு. இதை மட்டுமே நீங்க ஆட் பண்ணீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட நம்முடைய தென்னிந்தியால மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய துவக்கமாக அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை நாம் பெற இருக்கின்றோம். இந்த ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியால யாருமே வடக்கு தெற்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியில் இல்லை, இது காங்கிரஸ் உடைய கோட்டை, இது வந்து இங்க பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும் வெற்றி பெறவில்லை என்று அந்த பேச்சு என்பது ஜூன் நான்காம் தேதி காலையில பதினோரு மணிக்கு அந்த பேச்சு முடிஞ்சது.
அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒரு விஸ்தாரமாக இந்தியாவில எல்லா பகுதியிலும் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் நான்காம் தேதி நாம் பார்த்திருக்கோம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.